ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஆங்கில மாதத்தினுடைய நான்காவது மாதமாக இருக்கிற ஏப்ரல் மாதத்தில் கிரக மாற்றங்கள்லாம் எப்படி அடைஞ்சிருக்கு, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் தொடர்ந்து பார்க்க இருக்கோம். ஸோ மேசராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசம் ராசி, அதாவது அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதமாகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மேசம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தினுடைய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கையில் ராசியில சந்திரனும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவானும், தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், ரணருணு ரோகஸ்தானத்தில் கேது பகவானும், லாபஸ்தானத்தில் புதனும் சனி பகவானும், அயனசைன போகஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் வக்ரம் பெற்றும் சூரியனும் வலம் வராங்க. ஸோ இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் இருக்கா அப்படின்னா கட்டாயமாக இருக்குங்க. மாதத்தினுடைய தொடக்கத்தில் ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்துக்கு வந்து மாறியிருந்தார். அடுத்தது பத்தாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசைன போகஸ்தானத்துக்கு வந்து மாறினார். பதினான்காம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் மாறியிருக்காரு. அடுத்ததா இனி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் அயனசைன போகஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு வந்து மாறுவார். இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு கேது பகவான் ரணருணு ரோகஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய பஞ்சமஸ்தானத்திற்கு வந்து மாறுறாரு. அடுத்தது முப்பதாம் தேதி அன்று புதன் பகவான் அயனசைன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு வந்து மாற போறாரு. ஸோ இந்த கிரக அமைப்புகளினுடைய அடிப்படையில் தான் இந்த மாதம் மேசராசி நேயர்களுக்கான பலன்கள் அப்படின்றது கணக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் அடைய போறீங்க அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே எந்த ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த காரியத்தில் அவங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, ஆர்வம் எல்லாமே வந்து இருக்குங்க. சொல்லப்போனால் அவங்களுடைய லட்சியங்களை வந்து நிறைவேற்றிக்கணும் அப்படின்றதுல தக்க விகிதத்தை வந்து அவங்க வந்து செயலாற்றுவாங்க. அதன் மூலமாக அவங்களுக்கு சாதனைகளும் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஸோ இது மாதிரி என்ன ஒரு விஷயத்தையுமே வந்து கரெக்டாக பிளான் பண்ணி செய்யக்கூடிய மேசம் ராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த காலகட்டங்களில் எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே கூட சரியான முடிவை அவங்களால வந்து எடுக்க முடியும். சொல்லப்போனால் அந்த வேலையை சரியான நேரத்தில் முடிக்கக்கூடிய திறமையும் அவங்கக்கிட்ட வந்து கட்டாயமாக இருக்கும். ஸோ சமூகத்தில் உயர்ந்தவர்களுடைய மத்தியில் புதுசாக ஒரு மரியாதை, வரவேற்பு எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. இது இல்லாமல் தாயினுடைய உடல்நலத்தில் மட்டும் சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாம் உருவாகும். ஆனால் வந்து அது கிளியர் ஆகிடும், பெருசாக வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படாது.
இந்த ஒரு நிலையில கணவன் மனைவி இருக்கக்கூடிய வீடுகளாக இருக்குன்னா குடும்ப ஒற்றுமை அப்படின்றது சீரான நிலையில வந்து இருக்கும். பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆயுள் அபிவிருத்தி பெறுவதற்கான வகையில் உங்களுடைய நல்ல செயல்கள் எல்லாமே வந்து இருக்க போகுது. அதனோடு தந்தை வழி உறவினர்கள் உங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து உங்களுக்கு தேவையான உதவிகளை வந்து கண்டிப்பாக வந்து செய்வாங்க. மேலும் அவங்களுக்கு ஏதாவது விஷயம் வேணும், ஏதாவது உதவிகள் தேவைப்படுது அப்படின்னா கூட தாராளமாக அதை உங்ககிட்ட வந்து கேட்டே வந்து வாங்கிப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து முன்வர ஆரம்பிச்சிடுவாங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேசம் ராசி நேயர்களே, அரசு மற்றும் தனியார் துறை இப்படி எங்கே வேணாலும் நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கலாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு புதுசு புதுசாக வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். இது உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் நிறைந்த வகையில் வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொழிலதிபர்களும் பார்த்தீங்கன்னா புதிய பங்குச்சந்தை வசதிகளை எல்லாம் நீங்கள் வந்து அதிகரித்துப்பீங்க. பொருளாதார வரவுகள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்க போகுது. தொழிலில் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை கிடைக்கும். ஸோ மேன்மைக்கான நிறுவனங்களுக்கான இட விஸ்தரிப்பு, புதிய கிளை துவக்கம், இப்படி நல்ல நல்ல விஷயங்களை எல்லாத்தையுமே இந்த மாதத்தில் நீங்கள் செய்யறதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்குது. அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு கைத்தொழில் அப்படின்றத நிச்சயமாக வந்து தெரியணுங்க. பெண்கள் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் தொழிலில் நல்ல ஒரு மேன்மை கிடைக்கக்கூடிய நேரம். ஸோ கட்டாயமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எதுவுமே வந்து தெரியாமல் இருக்காதீங்க. ஏதாவது ஒரு சுய தொழிலை வந்து கற்றுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதிக வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. ஸோ இந்த டைமில் உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு கைத்தொழில் இருக்குது அப்படின்னா அதன் மூலமாக உங்களுடைய பொருளாதார வசதிகளை வந்து பெருகிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். திருமண வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா சரியான நேரம் இதுதாங்க. இந்த மாதத்தில் உங்களுக்குரிய நல்ல ஒரு வரனானது அமையும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய மேசம் ராசி நேயர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் சினிமா, நாடகம், சின்னத்திரை, ஆடல், பாடல் இது போன்றவற்றிலெல்லாம் ஈடுபாடு இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய தொழிலில் மிகுந்த அக்கறையானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அக்கறையோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நிறைவான பொருளாதாரம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. ஸோ பொருளாதாரம் அதிகரிக்க அதிகரிக்க அதற்குரிய புகழ் ஆனது உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதாங்க. உங்களுடைய நல்ல செயல்களுடைய வெளிப்பாடுகள் வந்து இப்போ மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு உயர்வுகளை எல்லாம் கொடுக்க போகுது. சொல்லப்போனால் நீங்கள் ஒரு நல்ல ஒரு புகழை வந்து அடைவீங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கும் முக்கியமாக தேவைப்படுவது அப்படின்னா புகழ், மரியாதை, அந்தஸ்து தாங்க. அது இந்த டைமில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் முன்னேற்றம் வந்து அடைவீங்க. அரசியலோடு இணைந்த வகையில் உங்களுடைய தொழிலில் நல்ல வாய்ப்புகளும் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் நல்லா வந்து பயன்படுத்திக்கோங்க. அரசு சார்ந்த அதிகாரிகள்கிட்ட நல்ல ஒரு அனுசரணையோடு நடந்துக்கிறது இன்னுமே வந்து சிறப்பானதாக இருக்கும். மேலும் மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய படிப்பில் உயர்ந்த மதிப்பெண்களை பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. தகுதியான வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் வந்து பெற போகிறீங்க. சிறந்த சிறந்த நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதன் மூலமாக தேவையான வசதிகளும் கூட உங்களுக்கு வந்து நல்லாவே கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். எல்லா வகையிலையுமே நல்ல ஒரு முன்னேற்றங்களை தான் மேசராசினியர்கள் வந்து பார்ப்பீங்க.
ஸோ என்னதான் உங்களுக்கு ராசியின் அடிப்படையில் பலன்கள் அப்படின்றத பார்த்தாலுமே கூட நட்சத்திர ரீதியாக நம்ம பார்க்கும் பொழுது கட்டாயமாக எல்லாருக்குமே வந்து மாறுபாடு அடையும். ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான நட்சத்திரங்கள் வந்து இருக்கிறது கிடையாது. ஸோ பிறந்த தேதி, நேரம், கிழமை, நாள், நட்சத்திரம் இப்படி எல்லாத்த பொறுத்துமே பலன்கள் அப்படிங்கிறது மாறுபாடு தாங்க அடையும். அந்த வகையில் மேசம் ராசியுடைய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அமைதி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி நீங்கள் மகிழ்ச்சியும் வந்து அடைவீங்க. சொல்லப்போனால் இந்த நாட்களில் பிள்ளைகளிடம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அன்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அவங்களுடைய நலனில் நீங்கள் அக்கறையும் வந்து செலுத்துவீங்க. சொல்லப்போனால் ரொம்பவே நல்ல மாதம் தாங்க. அடுத்ததாக பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தை உடைய மேசராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள், அதாவது இந்த ஏப்ரல் மாதம் தொழில் வியாபாரம் இது தொடர்பாக ஒரு சில இழுபறியான இருந்த சில பிரச்சனைகளை எல்லாத்தையுமே இப்போ நல்ல முடிவுக்கு நீங்கள் வந்து கொண்டு வந்துடுவீங்க. கிட்டத்தட்ட எதிர்பார்த்த பணம் கூட உங்கள் கைக்கு வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏற்கனவே வியாபாரம் தொடர்பாக நீங்கள் செய்துட்டு இருந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் பாதியிலே வந்து நின்று போயிருக்கும். அந்த பணிகளை இப்போ நீங்கள் மீண்டும் வந்து செய்யலாம். அது உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக வந்து கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பணவரவு திருப்திகரமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நிறைய அளவில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது கார்த்திகை ஒன்றாம் பாதத்தை உடைய நட்சத்திரக்காரர்களுக்கு. கார்த்திகை ஒன்றாம் பாதமுடைய நட்சத்திர நேயர்களாகிய மேசராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் பேச்சினால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் எல்லாமே வந்து விலகப் போகுதுங்க. ஸோ ஒரு சிலர்லாம் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனம் வந்து செலுத்தவே மாட்டாங்க. என்ன பேசுகிறோம், யாருக்கிட்ட பேசுகிறோம் அப்படின்றதெல்லாம் பொருட்படுத்தாமல் வார்த்தைகளை அள்ளி வீசிடுறாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களெல்லாம் உங்களுக்கு மனஸ்தாபங்கள் அப்படின்றது மற்றவர்கள்ட்ட ஏற்பட்டு அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் பிரிஞ்சு இருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே மறைஞ்சி இப்போ மீண்டும் அவங்களோட நீங்கள் நட்பு பாராட்டக்கூடிய நேரம் வந்துடுச்சு. ஸோ எல்லாமே வந்து மறக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அதனால் நீங்கள் மறந்துட்டு திரும்ப ஒன்று சேர போகிறீங்க. பணவரவும் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே உங்களுடைய மனசுக்கு புதுசாக ஒரு தெம்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். தெம்பு, உற்சாகம் இது எல்லாமே பிறக்கக்கூடிய மாதமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்கு. எதிர்பாராத உதவியால் கூட உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளானது ஏற்படும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் மேசராசி நேயர்களுக்கு ராசியின் அடிப்படையிலும் நட்சத்திரங்களுடைய அடிப்படையிலுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. எல்லா வகையிலையுமே நல்ல ஒரு மாற்றங்கள் தான் வந்து கிடைக்க இருக்கு. இருந்தாலுமே கூட தொடர்ந்து இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க ஆன்மீக ரீதியாக என்ன ஒரு பிரச்சனைகளும் வந்து நிகழாமல் இருக்கிறதுக்கு வழிபாடுகளும் பரிகாரங்களும் கண்டிப்பாக வந்து தேவைப்படக்கூடியது தான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்து அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்களுக்கு நீங்கள் போயிட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. இந்த ஒரு எளிமையான விஷயத்தை மட்டும் நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களானது கிடைக்கும். மேலும் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினாறு மற்றும் பதினேழு இந்த ரெண்டு நாட்களையுமே முழுக்க முழுக்க நீங்கள் கவனமாக இருக்கணும்.
பொதுவாகவே சந்திராஷ்டம நாட்களில் கவனமாக இருப்பது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ இது போல் நிறைய விஷயங்களை முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்கிறதுனால நம்மளால் ஒரு சில பிரச்சனைகளை வந்து வந்து தப்பிக்க முடியும். முன்னெச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேசராசி நேயர்களாகிய உங்களுக்கு இந்த வீடியோ பதிவானது பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.